ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பரபரப்பாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ரெண்டே ரெண்டு கட்சி எது சொல்லணும் அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் கூட்டணி, ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் கூட்டணி. ஆனால் இதை தாண்டி ரெண்டு கட்சிகள் இருக்குது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்டிகே, டிவிகே. இப்போ நம்ம பேசக்கூடிய சாப்டர் என்டிகே தான். ஸோ டிவிகேயும் நம்ம ஓரம் கட்டிடலாம். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறோம். ஆனால் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் ஒருவேளை நடந்தால் இன்னும் புரியலையா? இன்னும் விரிவாக்கமாக சொல்கிறேன். அதுதாங்க நம்ம ஏடிஎம்கேவும் என்டிகேவும் கூட்டணி வச்சா சொல்லும் போது சிரிப்பு வந்துருச்சுல்ல. ஆல்ரெடி சீமான் சொல்லிட்டாரு, நாங்கள் தனிச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போட போகிறோம். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் சரிசமமாக நாங்கள் என்ன பண்ணுவோம், தொகுதியை பிரித்து கொடுப்போம்னு சீமான் அறிவிச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த கண்டென்ட் நம்ம பேசக்கூடிய வாய்ப்பு ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு சதவீதம் வித்தியாசம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வாக்கு வித்தியாசம் மட்டும்தான். ஒருவேளை ஒரு ஏழு சதவீதம் வாக்கு ஏடிஎம்கே வாங்கிருச்சு அப்படின்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி யாராக இருக்கும்? கண்டிப்பாக நம்ம எடப்பாடியார் எடப்பாடியார் தலைமை வகிக்கக்கூடிய ஏடிஎம்கே தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்டிகே பக்கம் வருவோம். எப்போவுமே சீமான் தனிச்சு அவரோட கட்சியை வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு நபர். அவர் எந்த கட்சி சாரா கூட்டணி இல்லாமல் தான் இது வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்காரு. இதன் பிறகு வரக்கூடிய எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் பயிற்சி முயற்சின்னு சொல்லிக்கிட்டே என்ன பண்ண போறாரு, அவர் கட்சியை வழி நடத்த போறாரு. ஆனால் கடந்த தேர்தலில் என்டிகேவோட வாக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு எட்டரை சதவீதம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி தான் என்டிகே. அது மட்டும் இல்லை, மாநில எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அறிவிப்பும் செஞ்சுட்டாங்க. அந்த அளவுக்கு சீமானுக்கு ஒரு ஓட் பே ஒரு ஓட்டு வங்கி இருக்குது. இருக்கக்கூடிய மாணவர் இளைஞர் சமுதாயத்தை மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்காக உருவாக்கி வச்சுட்டாரு. அவரோட பேச்சும் அந்த அளவுக்கு மிக தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அதிகபட்சமாக ஒரு நூற்றி பதினெட்டுலேருந்து ஒரு நூற்றி இருபத்தி நாலு தொகுதி வரைக்கும் எந்த கட்சி ஜெயிக்குதோ அதனால் அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கூட்டணி வச்சு அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஓட் பேங்கை யூஸ் பண்ணி ஆட்சி அமைச்சிடுறாங்க. போன தேர்தலில் வாக்கு அளித்த சதவீதோட மக்களோட எண்ணிக்கை பார்த்தா அதிகபட்சம் ஒரு எழுபத்தி மூணு சதவீதம் வாக்கு செலுத்தியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் ஃபாரின் போயிருப்பாங்க, இல்லை வீட்டில் இருந்துட்டு ஓட்டு போடாத நபராக இருப்பாங்க, இல்லை ஓட் லிஸ்ட்டில் நேம் பதிவு செய்யாத நபர்களாக இருப்பாங்க, இல்லை பதிவு செஞ்சு மறு ஆய்வுக்கு கொடுத்து அந்த ஓட் லிஸ்ட்டு வராத நபர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் ஒரு ஒரு இருபது சதவீதம் மக்கள் வந்து கழிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அதிகபட்சமாக எழுபத்தி மூணு சதவீதம் வரைக்கும் மக்கள் வந்து ஓ ஓட் போட்டிருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே ஜெயித்த இடம் பார்த்தா எழுபத்தஞ்சு இடங்கள் ஜெயிச்சிருக்கு. அதுவும் ஒரு சில கூட்டணி கட்சியோட பங்கு பெற்று ஜெயிச்சு உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி ஏடிஎம்கே இருந்திருக்கணும். கால நேர சூழ்நிலை, அவங்க செஞ்ச தவறுகள் மிகப்பெரிய மக்கள் போராட்டம், எழுச்சி போராட்டமாக உருவெடுத்த காரணத்தினால ஏடிஎம்கே ஆட்சியில் விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதுக்கு பதிலாக திமுக ஆட்சி அமைச்சாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. போன தேர்தலில் திமுகவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு முப்பத்தொம்போது சதவீதம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சி தான் ஏடிஎம்கே. அப்போ ஏடிஎம்கேயும் டிஎம்கேக்கும் ஒரு ஏழு சதவீதம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஆட்சியை வந்து இழந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் மாதிரி இல்லாமல் இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு சரியான வியூகம் அமைச்சு அதுக்கான சரியான கூட்டணியோட ஏடிஎம்கே பயணிச்சுது அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஏடிஎம்கேனால ஆட்சி அமைக்க முடியும். போன தேர்தலில் மொத்தமாக ஏடிஎம்கே நூற்றி அறுபத்தி மூணு வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் நடந்து ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தால் நூற்றி அறுபத்தி மூணு வாக்குறுதியில் அதிகபட்சமாக ஒரு நூறு வாக்குறுதி கண்டிப்பாக ஏடிஎம்கே நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ அவங்க கொடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுற அளவுக்கு தான் ஒரு பெரிய நீண்ட நெடிய லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை இன்னும் வாக்குறுதி அறிவிக்கல. போன தேர்தலில் ஏடிஎம்கே நூற்றி அறுபத்தி மூணு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்மளோட கணிப்பு வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிகபட்சம் ஏடிஎம்கே ஒரு இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது வாக்குறுதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க ஆட்சி அமைச்சே ஆகணும். ரெண்டாவது முறையாக திமுக வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்க விடமாட்டாங்க. கரெக்டாக காயை நகர்த்தி எடப்பாடி போயிட்டுருக்காரு. தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. திமுகவில் நடக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அழகாக மேற்பார்வையாக காட்டி ஒரு மக்கள் மிகுந்த எழுச்சியோட எடப்பாடியாக வ எடப்பாடியாரை வரவேற்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் லட்சோபட்சம் மக்கள் கலந்துக்கிறாங்க எடப்பாடி வர்றதுக்கு. அப்போது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது மக்களோட எதிர்பார்ப்பு இதிலே நமக்கு தெரியுது. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பார்ப்போம். அப்போது நாம் தமிழரோட பிராண்டு சீமான் தான். போன எலெக்ஷனில் மாதிரி விவசாய சின்னம் மிகுந்த வரவேற்பு பெற்ற ஒரு சின்னம். ஆனால் சரியான முறையில் ஆவணங்களை அவர் மேற்கொள்ளாத காரணத்தினால எம்பி எலெக்ஷனில் விவசாய சின்னத்தை இழந்தார். இதுக்கு வந்து அரசியல் காரணம், அரசியல் சூழ்ச்சி, மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் எங்கள் சின்னத்தை முடக்குனதுன்னு சொன்னாங்க. இதுவும் மக்கள் எல்லாமே நம்பிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் அவர் சரியான முறையில் அந்த விவசாய சின்னத்தை பராமரிப்பு செஞ்சிருந்து அதுக்கான ஆவணங்களை கொடுத்துருந்தா ஒருவேளை அந்த சின்னம் அவருக்கே கொடுத்துருந்துருப்பாங்க. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் ஆல்ரெடி அறிவிப்பு செஞ்சிட்டாரு. ஆண்களுக்கு இணையாக பெண்களும் சரிபாதியாக நான் நிற்க வைக்க போகிறேன் அப்படின்னு. போன கடந்த தேர்தலும் இதோட இதே நிலைப்பாடில் தான் அவரும் இருந்தார். வரக்கூடிய இந்த தேர்தலையும் அதே நிலைப்பாடில் தான் இருக்கார். ஒருவேளை சீமானோட ஏடிஎம்கே கை கோத்தா ஏடிஎம்கேக்கு ஒரு முப்பத்தொம்போதுலேருந்து ஒரு நாற்பது சதவீதம் வாக்குகள் இருக்குது. போன தேர்தலில் சீமான் ஒரு எட்டரை சதவீதம் வாக்கு வாங்கினார். ஆனால் இந்த தேர்தலில் எங்களோட கணிப்பு ஒரு பத்து பதினொன்று, அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு வாக்குகள் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பர்சன்டேஜ் அதிகபட்சம் வாக்கு சதவீதம் ஒரு பன்னெண்டு சதவீதம் இருக்கும். அப்போது எடப்பாடியும் நாம் தமிழரும் கை கோத்தா ஆட்சி அமைக்க போகிறது யாராக இருக்கும்? பதில் உங்களுக்கே வந்துருச்சு, எடப்பாடியார் தான். ஆனால் கொள்கை ரீதியாக ரெண்டு பேருமே வேற வேற இருந்தாலும் சீமான் சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்களை ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் என்டிகே ஏடிஎம்கே ரெண்டும் கை கோத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட்சியில் இருக்க போகிறது ஏடிஎம்கே தான். உங்களுக்கே பதில் தெரியும். ஆனால் நடக்காது. ஒருவேளை நடந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே ஆட்சி தான் இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸ்டேட்யூன், பொறுத்திருந்து பார்ப்போம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் ஆள போகிறா, யார் வீழ போகிறா அப்படிங்கிறது.